இப்ப நம்ம ரீசெண்டா அந்த கருமாரியம்மன் கோவில் போயிட்டு வந்தோம், Tiruverkadu. அங்க வந்து நீங்களும் நளினி மேமும் குத்துவிளக்கு ஏத்தி குத்துவிளக்கு பூஜையை வந்து துவங்கி வச்சீங்க.
ஆமா, நான் Tiruverkaduல வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த குத்துவிளக்கு பூஜை நான் தான் பண்றேன். பட் கோவில்லயே அவங்களே விளக்கு எல்லாமே கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து வஸ்திரதானம் தான் பண்றோம். நூத்தி எட்டு சுமங்கலிக்கு வஸ்திரதானமும் அம்பாளுக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே நம்ம பண்றோம்.
கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமையா?
ஆமா ஆமா ஆமா
சூப்பர் மேம். பொதுமக்கள் எல்லாரும் திரளா வந்து நிச்சயமா இத பார்க்கணும், கலந்துக்கணும்.
கோவில்ல
சோ பொதுவாவே ஆடி வெள்ளி தை வெள்ளி இதுல வந்து குத்துவிளக்கு பூஜை பண்றது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்ல போய் இந்த மாதிரி குத்துவிளக்கு பூஜை பண்றதால என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் மேம்?
ஆஹ் நம்ம ஆடி தை ஏன் முக்கியம் அப்படிங்கும் பொழுது, இப்ப கோவில்ல போய் ஏன் பண்றோம்னு நீங்க கேட்டீங்க. இப்ப கோவில்ல நம்ம பண்ணும் பொழுது நமக்கு வந்து ஒரு மாங்கல்ய பலத்தை வந்து அது பலப்படுத்தும். நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷத்துக்கு முன்ன தானே நம்ம ஆமா
இருக்கும் மேம். நம்ம பண்ணோம், அதை நம்ம சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணோம் மேம். நீங்க எல்லாருக்குமே குத்துவிளக்கு வந்து வாங்கி கொடுத்தீங்க.
தானமா கொடுத்தேன். ஆமா,
ஆமா, ஜென்ரலா வீட்டுல வந்து குத்துவிளக்கு பூஜை பண்றதால என்ன மேம் பலன், கோவிலுக்கும் வீட்டுக்கும்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து குத்துவிளக்கு பூஜை மேம். இப்ப நம்ம ரீசெண்டா அந்த கருமாரியம்மன் கோவில் போயிட்டு வந்தோம், Tiruverkadu. அங்க வந்து நீங்களும் நளினி மேமும் குத்துவிளக்கு ஏத்தி குத்துவிளக்கு பூஜையை வந்து துவங்கி வச்சீங்க. பார்க்கவே அவ்வளவு நல்லா இருந்தது. அத்தனை பெண்கள், அத்தனை சுமங்கலி பெண்கள் ரெண்டு பக்கமும் வரிசையா உட்கார்ந்து அந்த குத்துவிளக்கு பூஜை பண்றதை பாக்குறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. பார்த்த நமக்கு அப்படி இருக்கு, எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதுன்னா அதை உட்கார்ந்து பண்ண பெண்களுக்கு வந்து எவ்வளவு ஒரு அந்த ஆத்மார்த்தம் இருக்கும், என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கும். சோ பொதுவாவே ஆடி வெள்ளி தை வெள்ளி இதுல வந்து குத்துவிளக்கு பூஜை பண்றது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்ல போய் இந்த மாதிரி குத்துவிளக்கு பூஜை பண்றதால என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் மேம்?
ஆஹ் பொதுவா வந்து குத்து விளக்கு அப்படின்னாலே பிரம்மா விஷ்ணு சிவனும் ஆஹ் முப்பெரும் தேவியரும் குத்து விளக்குல வந்து இருக்காங்க, வாசம் பண்றாங்க. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, பிரம்மா விஷ்ணு சிவன்னா ஆஹ் சரஸ்வதி, துர்கா லட்சுமி சரஸ்வதி மூணு பேருமே அந்த விளக்குல வந்து ஆவாகனம் இருக்கா. ஆஹ் நம்ம ஆடி தை ஏன் முக்கியம் அப்படிங்கும் பொழுது சூரியனினுடைய பாதை தான் உத்தராயணம் தட்சிணாயனம். ஸோ இப்ப நம்ம தட்சிணாயனத்துல நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். ஸோ தட்சிணாயன புண்ணிய காலத்துல நம்ம வந்து ஒரு விளக்கு பூஜை பண்ணும் பொழுது நம்ம முப்பெரும் தேவியர்களையும் நம்ம வேண்டுகிறோம், ஆஹ் முப்பெரும் தெய்வங்களையும் நம்ம வந்து வேண்டுகிறோம். பிரம்மா விஷ்ணு சிவன் துர்கா லட்சுமி சரஸ்வதி எல்லாரையுமே நம்ம ஒரே அந்த விளக்குல வந்து ஆவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ணும் பொழுது அப்ப நிறைய புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கலாம். எத்தனையோ பாவங்கள் நம்ம செய்யறோம் இல்லையா, அப்ப அது தீர்வதற்கான ஒரு வழிதான் இந்த விளக்கு பூஜை எல்லாமே. இப்ப கோவில்ல போய் ஏன் பண்றோம்னு நீங்க கேட்டீங்க. இப்ப கோவில்ல நம்ம பண்ணும் பொழுது எத்தனை விதமான மந்திரங்கள் அங்க இருந்து அந்த இடத்துல நம்ம உட்கார்றோம். நம்ம உட்கார்ந்து ஒரு மந்திரத்தை சொல்லி புஷ்பத்தை போட்டு குங்குமத்தை போட்டு இதெல்லாம் நம்ம அர்ச்சனை பண்றோம்னா, ஒரு நீ-, நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம அந்த விளக்கு பூஜை ஆரம்பிச்சு வச்சோம் இல்லையா, உற்சவ மூர்த்தியை எப்படி அங்க அலங்காரம் பண்ணி வச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த உற்சவ மூர்த்திக்கு எவ்வளவு மந்திரங்கள் சொல்லி எவ்வளவு ஒரு பலம் நிறைந்த ஒரு இடத்துல நம்ம அதற்கு கீழே உட்கார்ந்துண்டு ஒரு விளக்கு பூஜைக்கு அந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல குங்குமத்தையும் புஷ்பத்தையும் நம்ம போட்டு அந்த அர்ச்சனையை பண்ணிட்டே இருக்கு இருக்கிறோம். அப்போ நமக்கு அந்த நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷனும் நல்லாகும், ஒரு பாசிட்டிவிட்டி நமக்குள்ள வந்து வரும். அண்ட் அம்பாளோடைய ஆசீர்வாதம் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக போகும். ரெண்டாவது, ஒரு நூத்தி எட்டு சுமங்கலி அங்க உட்கார்ந்து அவங்க பண்றாங்க அந்த விளக்கு பூஜைய. அப்போ அந்த அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது. நம்ம வந்து அந்த இடத்துல உட்காரும் போது ஆஹ் ஒரு கூட்டு பிரார்த்தனைக்கு எப்பொழுதுமே ஆஹ் பலம் வந்து அதிகம் உண்டு. அதனாலதான் ஜென்ரலி நீங்க பாருங்களேன், ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ற இடத்துல அந்த தெய்வம் வந்து நிச்சயமா வாசனை வாசம் பண்ணும். ஒரு பஜனை பண்ணும் பொழுதோ இல்ல நம்ம அங்க உட்கார்ந்து ஸ்லோகம் சொல்லும் பொழுதோ. சோ கூட்டு பிரார்த்தனைகள்ல வந்து நிறைய நமக்கு வந்து ஆஹ் அட்வான் நம்மள நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையில வந்து நமக்கு நிறைய பிளஸ் உண்டு. ஆஹ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நமக்கு பயன் பெறக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கும் பொழுது கூட்டு பிரார்த்தனையில ஆஹ் ஒரு விளக்கு பூஜையில அதுவும் கோவில்ல நம்ம பண்றோம் அப்படிங்கறச்சு ஒரு நூத்தி எட்டு பேர் உட்கார்ந்துட்டு சொல்லும் பொழுது அந்த மந்திர பலங்களாக இருக்கட்டும், அந்த பூஜை பண்றதுக்கான பலன் முழுமையா கிடைக்கும். சுமங்கலி பெண்களுக்கு குறிப்பா மாங்கல்ய பலம் ஜாஸ்தியாகும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். இப்போ விளக்கு பூஜைக்கு ஒரு கோவிலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா பொதுவாவே மக்கள் யாரா இருந்தாலும் விளக்கு எடுத்துட்டு போவாங்க, அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு போவாங்க. இதை தவிர்த்து அந்த நேரத்துல அந்த டைம்ல மாலை பொழுதுல கோவிலுக்கு நம்ம என்னென்னலாம் வாங்கி கொடுத்தா சிறப்பு மேம்?
அம்பாளுக்கு புஷ்பம் வாங்கி கொடுக்கலாம். அந்த ஆடி மாசத்துல பொதுவா வந்து அபிஷேகம் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நல்ல பன்னீரு, ஆஹ் சந்தனம் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். நிறைய வாசனை மலர்கள் வாங்கி கொடுக்கலாம். குங்குமம் நிறைய வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு மாங்கல்ய பலத்தை வந்து அது பலப்படுத்தும். நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னதானே நம்ம ஆமா
இருக்கும் மேம். நம்ம பண்ணோம், அதை நம்ம சேனல்லையும் டெலிகாஸ்ட் பண்ணோம் மேம். நீங்க எல்லாருக்குமே குத்து விளக்கு வந்து வாங்கி கொடுத்தீங்க.
தானமா கொடுத்தேன். ஆமா, நானே கொடுத்தேன் குத்து விளக்கு.
ஆமா, நான் கலந்துன அந்த பூஜையில அந்த பாக்கியமும் கிடைச்சது.
ஆஹ் ஆமா, அதான், ஆமா ஆமா
ரொம்ப நல்லா இருந்தது மேம். அது வந்து ஒரு வந்து ஒரு அழகான திருமண மண்டபத்துல வச்சு நீங்க பண்ணீங்க மேம்.
ஆமா
நிறைய சுமங்கலி பெண்கள் வந்திருந்தாங்க, எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா போனாங்க, மன நிறைவோட.
ஆமா நம்ம வந்து அதுல சாப்பாடும் போட்டோம்.
சாப்பாடு மத்தியான லஞ்சும் வந்து நீங்க ஏற்பாடு பண்ணிருந்தீங்க டி நகர்ல.
ஆமா, லஞ்சு. ஆமா ஆமா ஆமா. நான் நியூஸ் செவன் நியூஸ் செவனுக்காக நான் பண்ணேன். ஃபுல்லா அந்த விளக்கு ஃபுல்லா நான் தான் வாங்கி கொடுத்தேன். எல்லாருக்குமே நான் வாங்கி கொடுத்தேன். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு குத்து விளக்கு கொடுத்தாலே நமக்கு வந்து அது ஏழு ஜென்மத்தினுடைய பாவம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேருக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இருக்கும் மேம். ஆஹ்
அதுக்கப்புறம் என் ஆஃபீஸ்க்கு வந்தவங்க நிறைய பேருக்கு நான் வந்து குத்து விளக்கு கொடுத்தேன். இந்த ஆடி மாசத்துல விளக்கு குத்து விளக்கு நம்ம தானமா கொடுக்கறதும் அவ்வளவு விசேஷம்.
ஓகே. இப்ப வந்து இந்த மாதிரி விளக்கு பூஜை பண்ற டைம்ல தான் குத்து விளக்குகள் வந்து வாங்கி கொடுக்கணுமா மேம், இல்ல நம்ம கிஃப்டா கூட கொடுக்கலாமா?
ஜன ஜென்ரலாவே இப்ப ஆடி மாசம் நம்ம தை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுக்குறோம்ல, அதுலயே நம்ம குத்து விளக்கு வச்சு கொடுக்கலாம். நான் அப்படிதான் கொடுக்குறேன். நான் வந்து மொத்தமா வாங்கி வச்சுக்கிறேன் குத்து விளக்க ஜோடியா. ஒத்த விளக்கு கொடுக்கவே மாட்டேன், ரெட்டை விளக்கு தான் நான் கொடுப்பேன் ஜோடியா. ஸோ யாருக்கெல்லாம் நம்ம வெத்தலை பாக்குல வச்சு கொடுக்குறோமோ ஜோடியா நம்ம குத்து விளக்கு வச்சு கொடுக்கலாம்.
ஆனா நல்ல காத்திரமாவும் இருந்தது மேம்.
ஆமா
அந்த விளக்கு வந்து பாக்குறதுக்கு மன நிறைவா இருந்தது.
ஆமா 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 ஆமா
நின்னு எரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம எண்ணெயோ இல்ல நெய்யோ விடுறோம் அப்படின்னா நல்ல நின்னு எரியற தன்மையிலயும் அந்த விளக்கு இருந்தது. ஏன்னா வாங்குறவங்க அதை யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி நீங்க கொடுத்திருந்தீங்க மேம்.
ஆமா ஆமா பண்ணணும். ஆமா ஆமா.
இப்ப ஜென்ரலா வீட்டுல வந்து குத்து விளக்கு பூஜை பண்றதால என்ன மேம் பலன், கோவிலுக்கும் வீட்டுக்கும்?
கோவில்லங்கிறது நான் தான் சொல்றேன் இல்லையா, கோவில்ல வந்து நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி அதை நம்ம செய்வோம். வீட்டுல பண்ணும்போது நம்மளோட திருப்திக்காக நம்ம பண்றது. ஒரு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் மட்டும் சொல்லுவோம், நம்ம வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணுவோம். நம்மளுடைய வீட்டுல கிரகலட்சுமின்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல தங்கக்கூடிய லக்ஷ்மி. சோ கிரகலட்சுமிக்கு நம்ம பண்ற குத்து விளக்கு பூஜை தான். கோவில்ல பண்ணும்போது அது அம்பாளே அங்க வந்து இருப்பா. சோ நூத்தி எட்டு பேருமே நமக்கு அன்னைக்கு சுவாசினி தான், நமக்கு அம்பாள் தான். அது வந்து வேற. நம்ம கோவில்ல நம்ம உட்கார்ந்து பண்ணும்பொழுது அஹ் அம்பாள் வந்து நூத்தி எட்டு சுமங்கலி ரூபத்துல அங்க உட்கார்ந்துருக்கா. அத்தனை வடிவத்துல வந்து நம்ம அவளை பாக்குறோம். நம்ம வீட்டுல நம்ம பண்ணும்பொழுது நம்ம கிரகலட்சுமிக்கு நம்ம பண்றோம்.
Super ma'am. Ma'am இந்த வருஷம் நீங்க குத்து விளக்கு பூஜை இந்த மாதிரி கோவில்ல பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்? பண்ண போறீங்களா?
ஆமா, நான் திருவேற்காடுல வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த குத்து விளக்கு பூஜை நான் தான் பண்றேன். பட் கோவில்லயே அவங்களே விளக்கு எல்லாமே கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து வஸ்திர தானம் தான் பண்றோம். நூத்தி எட்டு சுமங்கலிக்கு வஸ்திர தானமும் அம்பாளுக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே நம்ம பண்றோம்.
கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமையா?
ஆமா ஆமா ஆமா.
Super ma'am. பொதுமக்கள் எல்லாரும் திரளா வந்து நிச்சயமா இத பார்க்கணும், கலந்துக்கணும்.
கோவில்ல. ஆமா
நம்ம பண்றோம் பண்ணல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பண்றதை பாக்குறதே ஒரு பலம் நமக்கு.
ஆமா. நானு நானும் நல்லிமாவும் பேசிக்கிட்டோம். ஆஹ் முதல் வாரம் நாங்க ஆரம்பிச்சு வச்சுட்டோம். ஸோ முடிவு அந்த கடைசி வாரம் வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லிமாவமா நம்ம பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதனால அந்த கடைசி வாரம் வந்து நாங்க பண்ணலான் இருக்கோம்.
Super ma'am. எல்லாருமே கண்டிப்பா அந்த குத்துவிளக்கு பூஜையில நேர்ல வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப சிறப்பு மேம். குத்துவிளக்கு பூஜையோட சிறப்புகள் என்ன, வீட்டுல பண்ணா என்ன பலன், ஆலயத்துக்கு சென்று பண்ணா என்ன பலன்னு சொல்லிருக்கீங்க மேம்.
ஆமா,
Thank Thank you ma'am.
நானுமே இப்ப இந்த ஆடி வெள்ளிக்கிழமை இங்க பண்றேன். I think தை வெள்ளிக்கிழமை நம்ம கிராண்டா பண்ணலாம். அத கண்டிப்பா நான் பண்றேன் அவசியம்.
கண்டிப்பா ஒரு ஏற்பாடு பண்ணுவோம் மேம். ஆஹ் எல்லாரையும் நம்மளோட வியூவர்ஸ் எக்ஸ்க்ளூசிவா வர வச்சு கொஞ்சம் நல்லாவே பண்ணலாம் மேம்.
கண்டிப்பா ஒரு நூத்தி எட்டு சுமங்கலிகளுக்கு கண்டிப்பா நானே எக்ஸ்க்ளூசிவா அந்த நூத்தி எட்டு பேருக்கும் நாங்க இது வந்து நான் இந்த வருஷம் கோவில்ல பண்றேன். தை மாசம் வந்து நான் தனியாவே பண்றேன். அது நம்ம ஆன்மீக பரிகாரத்துல முதல்லயே போட்டுடலாம்.
நிச்சயமா ma'am. Thank you ma'am.
நன்றிம்மா. Thank you.
Thank you. என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.